ஆனால் அப்படி நடக்குமா அப்படின்னு கேட்டால் உயிருக்கு ஆபத்து வராது. இந்த நோயை மெல்ல மெல்ல நான் தனித்து தருகிறேன். கால் ஒன்று சார், அந்த கனியை எடுத்துப்பார். அந்த கனியை எடுத்து நல்ல பார். என்ன அடையாளம் இருக்கு? இந்த பார், அதை எடுத்து தூர போட்டாச்சு. இந்த அப்படி நீ வெற்றி அடைவாய். கண்டமில்லாமல் காப்பாற்றி தரேன்.
என் பையனும் சொந்தமாக தொழில் ஆரம்பிச்சிருக்கான்.
3 மாதம் கழிச்சு தான் ஆரம்பிப்பான். தைரியமாக இருக்கு, போயிட்டு வாங்க. 3 மாதம் கழிச்சு முன்னேற்றம் கிடைக்கும். தைரியமாக இருங்க. இருக்கிறத மாதிரி உள்ள வலி இருந்துக்கிட்டு இருக்கு. அது தானாக மாறுமா, அறுவை சிகிச்சையில் தீருமாங்கிற ஒரு மனக்குழப்பம் உள்ளத்தில் இருக்குது. அதை மருத்துவத்தால் உன்னை குணமாக்கி நான் வெற்றியாக்கி தாரேன். வேற என்ன வேணும்? இந்தா ஆயுளுக்கு கண்டமில்லாமல் வாழ்வாய்.
பிள்ளைக்கு கல்யாணம்.
தாரம்னு சொல்லிட்டேன். சந்தோஷமா இரு மகளே. வெற்றி அடைந்து வா, இனிமையாக வா. கர்மசாமிக்கு சொத்து சம்பந்தமாகவும் இதயம் சம்பந்தமாகவும் சந்தேகப்பட்டு வந்தவர்கள் காங்கேயம் கால். மண்ணுக்கு மரம் பாரமா, மரத்துக்கு இலை பாரமா, கொடிக்கு காய் பாரமா, பெற்றெடுத்த பிள்ளை தாய்க்கு பாரமா. என்னக்கா இந்த மாதிரி ஒரு பாட்டு பாடுதேன்? உள்ள இருக்கா உனக்கு?
ஒரு பொண்ணு இருக்குது.
என்னாச்சு?
படிச்சுட்டு படிப்பு முடிச்சுட்டு இன்னும் இல்லைங்க.
கல்யாணம் முடிச்சு வச்சிட்டியா? அது ஒரு மனப்பாரமாக இருந்து உன் ஆரோக்கியத்தையும் உன்னுடைய மனதையும் நம்ம ஆயுள் முடியுக்குள்ள நம்ம பிள்ளைய வாழ வைக்கணுமேங்கிற ஒரு குழப்பமும் உன் உள்ளத்தில் ஓடிக்கிட்டு இருக்கு.
அப்படியே தான்.
அந்த பாரம்தான் உன் மனசை இப்போ கெடுத்துரு.
ஆமாங்க,
கால் ஒன்று. சிரித்தால் முத்துதிரும், சேர்ந்து கொண்டால் மனம் மகிழும், கொடிக்கு காய் பாரம்மா, பெற்றெடுத்த குழந்தை தாய்க்கு பாரம்மா. சாமி, இந்த நோய் நொடி சம்பந்தமாக வேற யாராவது மாறுபாடு செய்து செய்வினைகள் எதுவும் வைத்திருக்கலாமா? என் தோட்டம் இடம் சம்பந்தமாக எனக்கு ஒரு சின்ன சந்தேகம் இருக்கிறது. அப்படி நடந்திருந்தால் அதை தீர்ப்பது எப்படி? அப்படி இல்லை என்றால் இயற்கையில் என்னை காப்பாற்றுவது எப்படி? ஆக ஆரோக்கியம், சொத்து, பிள்ளை, இந்த மூணுக்கும் எனக்கு ஒரு முடிவு கிடைக்கணும் என்பது உன் கேள்வி.
அப்படியே தான்
காலம் சொல்லலாம். உங்கள் ஏரியாவில் கருப்பசாமி இருக்காராமா?
இருக்கிறாங்க சாமி.
எந்த இடத்துல இருக்காரு?
நம்ம வீட்டுக்கு பக்கத்தில் இந்த பக்கமே இருக்கிறாங்க.
இந்த நோயை தீர்த்து தாரேன். உன் பிள்ளைக்கு மங்களகரமான வாழ்க்கையை அமைச்சு தாரேன்.
சரிங்க சாமி.
6 மாதங்களுக்குள்ள எல்லாமே வெற்றி ஆயிரும். உன் ஆயுளுக்கு கண்டமில்லாமல் காப்பாற்றி தாரேன்.
சரிங்க சார்.
இந்தா, எந்த தீய சக்தி வராது.
கோயிலுக்கெல்லாம் எங்கேயுமே போகிறதுக்கு இல்லாமலே வந்தது சாமி. ஒரு கோயில் அப்படி கோயிலுக்கு போயிட்டு எல்லா கோயிலுக்கு போறக்கலாமையே பண்ணுது.
இந்தா, இனி தடை இல்லை, நன்றாக இருப்பாய், சென்று வா.
சரிங்க சாமி, சரி.
கருப்பசாமிக்கு தொழில் சம்பந்தமாக மன வருத்தப்பட்டு வந்த மக்கள். என்னப்பா தொழிலா பிள்ளைங்களை பற்றி கேட்கணுமா?
சாமி தொழில் நல்லா தான் இருக்குதுங்க. கை கால் வலிக்குதுன்னு சொல்லிட்டாரு.
கால் சொன்னான். ஓம் ஞாம். எல்லாமே என் மேலே சரணாகதியான ஒரு மனநிலைகள் இருக்கிறதுனால சின்ன விஷயமா இருந்தாலும் கருப்பசாமிகிட்டே தீர்த்துருவோம்னு நினச்சி என்னைய பார்க்க வந்திருக்கீங்க நீங்கள்.
ஆமாங்க சாமி.
இந்த உடல்நிலைக்கு யாரும் தகடு எழுதி கட்டலை, முட்டையை ஓதி வைக்கலை, அப்படி ஒரு சம்பவம் நடக்கலை.
சரிங்க சாமி.
இது இயல்பாகவே நரம்பியல் சம்பந்தமான வலி உபாதைகள்.
சரி.
இவைகளை சாதாரணமான மருத்துவத்தால் குணமாக்கி பலனுடையவர்களாக மாற்றிடலாம்.
சரி.
வேற என்ன வேணும்?
அது ஒரு இடத்துல வீடு கட்டணும்னு அதில் புதர் இருக்குது, கட்டக்கூடாதுங்கிறாங்க. அதுதான் காரணம்.
கண்ணை மூடுனா விளக்கம் தெரிஞ்சிட்டு போகுது. ஆவ் ஆவ் ஆவ். சின்ன பிள்ளையில ஏனே அந்த மரத்து பக்கத்தில் போனால் பேய் இருக்குண்டா, அங்கே போகாதம்பாங்க. வளர்ந்து பெரிய மனுஷனான பிறகு கூட அந்த மரத்தை பார்க்கல, அந்த காலத்துலேயே நம்ம தாத்தா பாட்டி இந்த மரத்து பக்கத்தில் பேய் இருக்குன்னு சொன்னாங்க, நம்ம போகக்கூடாதுப்பா அப்படின்னு 80 வயசில் கூட நினைப்பான். ஏன்னா மனசு அப்படிப்பட்டது. மனசு அப்படி. இந்த இடத்துக்குள்ள புதையல் இருக்கு அப்படின்னு ஒருத்தன் சொல்லிட்டான். இனி அந்த இடத்த நினைக்கும் பொழுதும் அந்த இடத்த பார்க்கும் பொழுதும் தூங்கும் பொழுதும் புதையல் இருக்கு, புதையல் இருக்கு அப்படிங்கிற எண்ணம் என்ன செய்யும்? உள்ளத்தை தொட்டுக்கிட்டே இருக்கும். அதை தோண்டி ஒரு இரும்பு துண்டாவது எடுத்தா தான் இதுதான் இருந்துச்சா அப்படின்னு ஒரு தெளிவு கிடைக்கும். அப்போ இரும்பு துண்டு எடுத்துருவோமா?
எடுத்துடலாம்.
அட்ரா சக்க. அப்படி அங்கே ஒன்றுமே கிடையாதுப்பா.
சரிங்க.
தேவையில்லாமல் மாட்டிக்கிட்டு முழிக்கவே வேண்டாம். வரலாம்.
வேற
உன்னுடைய இடம் பொன்விளையும் பூமியாய் மலரும். அதில் புதுமையாக வீடு கட்டி பல கோடிக்கு அதிபதியாக வாழ்வார்.
வேற குழந்தை நல்லா வச்சு வேற குழந்தை.
என்னம்மா ஐஸ்வர்யமாக இருப்பாங்க. எல்லாம் எண்ணம் போல் உயரும்.
சரிங்க.
இந்த புண்ணியம் பெறுவாய் மகளே, வாழ்க. வரலாப்பா. வண்டி வாகனம் வெற்றி மாற கொடுப்பா. அடுத்த பயிற்சியில் கடையம். கீழே கடையம் இல்லை, கடையம் வேறுப்பா.
கடையம்.
கடையம்
கடையம் பக்தர்கள் கடையம்.
கருப்பசாமிக்கு ஜெயிச்சு வாடா, எல்லாம் நல்லா நடக்கும், சந்தோஷம். ஓடுறதுக்கு தான் இந்த காசும் பணமும் தாரேன், ஆனந்தமாக இருக்கும். கடையம் நான் யாருன்னே கூப்பிடலை அப்படின்னா முந்திக்கு வந்தா எப்படி? நாய் வளர்த்தேன் செத்து போச்சு, நரி வளர்த்தேன் செத்து போச்சு. நீங்கள் வாக்கு கொடுத்து கல்யாணம் முடித்தேன், நல்லா தான் இருந்தேன். வாக்கு கொடுத்து இந்த பிள்ளை பிறக்கும்னு சொன்னீங்க, பிறந்துச்சு. இடையில உங்களை கொஞ்ச நாள் நான் பார்க்கலை, இப்போ படாத பாடு பட்டுக்கிட்டு இருக்கோம்னு ஒருத்தன் கேட்கான். வாடா தம்பி வா. சாமி அருள்வாக்கு சொல்லக்கூடியதை வேடிக்கையாக நினைத்து பார்ப்பவர்களும், இது உண்மையான தெய்வீகம் என்று உணர்ந்து பக்தியோடு பார்ப்பவர்களும், என்னதான் நடக்கென்று பார்ப்போமே என்று இருமாப்புடன் பார்க்கக்கூடியவர்களும், இப்படி விதவிதமான குணம் படைத்த மனிதர்களோடு தான் இந்த பூலோகத்தில் நம்ம வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். அங்கே சொல்ல மாட்டேன்னு சொல்லுதான், இங்கே எதுக்கம்மா சொல்லுதா, அங்கே பேச்சியாத்தா சொல்லுதா, இங்கே தங்கம்மா சொல்லுதா, அங்கே செங்கம்மா சொல்லுதா. இப்படி ஒவ்வொரு இடமும் ஒவ்வொரு விஷயம் நடக்க அதை மாதிரி தான் இதுன்னு நினைக்கிறவர்களும் உண்டு. வந்துட்டு போன பிறகு இங்குள்ள ஞானத்தை புரிந்து மகிழ்ச்சி அடைந்தவர்களும் உண்டு. இந்த இடத்தினுடைய தன்மை அதுதான். வாடா காலில் வந்துட்டு வா. இப்போ கடன் பட்டு மன வருத்தம் அடைஞ்சிருப்ப. மனைவியினுடைய ஆரோக்கியத்தை பற்றி கொஞ்சம் மனக்குழப்பம் இருக்கும்.
அம்மா
என்னடா பண்ணணும் இப்போ?
குணமாகி போயிடணும்.
கண்ணமுறா. ஒருத்தனுக்கு வாக்கு கொடுத்தேன், ஏய் உனக்கு தொழில் நல்லாக்கி தரேன்டா, பல கோடிகள் உனக்கு கிடைக்குண்டான்னு சொன்னேன். சந்தோஷம் சாமி, போன் போதை நிறுத்துமா. தொழில் எனக்கு நடந்து பல கோடிக்கு அதிபதியாக இருந்தா 100 புல்லு தரம்னா. எத்தனை புல்லு? சரி, அவன் வேண்டதில் போனதான் 100 புல்லு தந்துடுவான்ட்ட அப்படின்னு சொல்லியாச்சு. அவன் நல்ல கோடீஸ்வரனானா ஒரு சின்ன ஹேண்ட்பேக்கை கையில் வச்சுக்கிட்டு என்னையை பார்க்க வந்தான் கோயிலுக்கு. என்ன பேக்கு? ஹேண்ட்பேக். இன்ஜெக்ஷன் பாட்டிலை விட நீட்ட பாட்டில் 100 பாட்டிலையும் ஒரு புல்லை வாங்கி அடைச்சி 100 புல் அப்படின்னா அவன் பேச்சால் என்னைய ஜெயிக்கணும்னு நினச்சிருக்கான். அதை மாதிரி மனுஷன் காரியம் நடக்கிறது வரத்தான் கடவுளை நினைப்பான். நடந்து தெளிவடைந்த உடனே குடல் நிமிர்ந்த உடனே மனசுக்குள்ளே நினச்சிக்கிடுவான். ஆனால் அவன் பாதை ஒழுங்காக ஓடிக்கிட்டே இருக்கும். மனிதன் அவ்வளவுதான், மனிதனுடைய புத்தி அவ்வளவுதான். அடுத்த துன்பம் வரும்பொழுதுதான் பஸ்ஸில் ஏறி வரவா, டூ வீலரில் வரவா, எதில் வரலாம்னு குழப்பமடைந்து வந்து சேருவான். அப்படி வந்தவன் தான் நீ கால் வந்துடுவான்.
நடந்திருக்குமா? சாமி, எங்களுக்கு பக்கத்தில் இருக்கிறவங்க மேலே சந்தேகமான எண்ணமும் மனசும் இருக்கு. எங்கள் அம்மாவுக்கு ஏதோ பண்ணியிருக்காங்க, அதனால் அதை குணமாக்கி வெற்றியாக்கணும். அப்படி எதுவும் செய்வனைகள் நடந்திருக்கலாமா என்ற ஒரு ஐயப்பாடு உன் உள்ளத்தில் இருக்குது. நடந்தது உண்மை. தீர்த்து தருவது என் கடமை, உன்னை வாழ வைப்பது என் உரிமை. வெற்றியாக்கி தரேன். என்ன, அடுத்த வாரம் என்னை வந்து பார்ப்போம். எந்த ஊர்?
கடையத்தில் தோட்டத்தில்
கடையம்மா? கடையம் இல்லையே.
ஊர் வந்து அப்படியே கடையத்தில் இந்த கடை தான் தோட்டத்தில் இருக்கு. கடையத்தில் சும்மா தான் வந்திருக்கேன்.
என்ன சொல்றாரு அவரு?
கடையத்தில்
பக்கத்தில் தோப்பு இருக்கு.
கடை
விவசாயம் பார்க்கக்கூடிய இடம் கடையத்து பக்கத்தில் இருக்கும்.
கடையத்தில் இருக்கும். கடையத்தில் இருக்கும். ஊராக இருக்கு. கடையத்தில்
ஆவடையார்னா சத்திரத்துலேருந்து உள்ளே போய் அரியலூர் போகிறதுல இடது பக்கம் ஓவடையானூர் இருக்கு.
அங்கே இருக்கு. ஆனால் கடையத்தில் தான் கடையத்தில் இருக்கும். நாங்கள் தோட்டத்தில் அதை தானே சொல்லுங்க. தோட்டத்தில் கிடையாது சொல்லுங்க. அதை மாற்றி அவங்க கொடுத்தோம். அதான்
பத்திரம் யார்ட்டையாவது கொடுத்துருக்கீங்களா?
சிராக்ஸ் கொடுத்துருக்கோம்.
ஏன் கொடுத்தீங்க?
சிராக்ஸ் கொடுத்துருக்கோம். கிடையாது.
கால் வந்துட்டு வாங்க. டேய் பரமேஸ்வரா, உனக்கு இவரை தெரியுமாடா? தெரியுமா?
இடம்
இப்போ அந்த வித்துற வாப்பா கண்டிப்பா.
இருக்கணும் சார். பையங்க கிடையாது, பொட்டை பிள்ளை தான். பிள்ளைகளுக்கு கல்யாணம் முடிக்கணும், பணமும் கையில் வேணும்.
சரி, கண்ணை மூடிக்கிட்டு நிமிந்து உட்காரு. சொல்லமான சாமி வாராரு, எங்கேயா இருக்காரு?
ஐயா மேற்கோடு தான் இருக்காரு. அவர் தான் கும்பிடு டெய்லி.
சரி, இன்னும் கொஞ்சம் கண்ணை மூடி உட்காரு. இடத்த வித்துடலாம், நீ நினைக்கிற விலைக்கு நான் விற்று தரேன். ஒரு 15% குறைய கேட்பான். இந்தா ஆட்சிருவோம். அப்படி இந்தா நோய் நொடி இல்லாமல் காப்பாற்றி தரேன், இன்னொரு வீடு அமைச்சு தரேன். போ. கருப்பசாமிக்கு, கருப்பசாமிக்கு. அப்படியா? அவங்க யாரு? பட்டுக்கோட்டை. பட்டுக்கோட்டை பக்கத்திலே கொட்டை பாக்கு வித்தவனா. வாடா தம்பி, காலில் வந்துட்டு வா. உங்கள் ஏரியாவுக்குள்ள போன உடனே கருப்பசாமி வாராரு, அங்கே இருக்காரா? அங்கேருந்து 17 கிலோமீட்டருக்கு அந்த பக்கத்தில் இருக்காரா?
தெரியல.
புதுக்கோட்டை ரோட்டு எல்லையில் இருக்காரா?
புதுக்கோட்டை
காலில் வந்துட்டு வா. ஏன்னா என் குதிரை போகிற வழியில் அப்படியே ஒரு பார்வை ஆய் பார்த்துட்டு போச்சு. அதான் கேட்டேன். என்னப்பா வேணும் உனக்கு?
கல்யாணம்.
கண்ணை முடுறா தம்பி. தடம் பிறண்டுருமா? பிறண்டுமா புரளாதா? கால் வந்துட்டு வா.
நம்ம சொந்தங்களில் பெண் கிடைக்காதுப்பா, வேறு வழிகளில் தான் கிடைக்கும். என்ன, இந்த ஓராண்டுக்குள்ளே உனக்கு கல்யாணம் நடத்தி வைக்கிறேன், வெற்றி உண்டுறா. இந்த அப்படி மகிழ்ச்சியோடு வருவாயப்பா. கருப்பசாமிக்கு என் வீடு சொத்துக்கள் சம்பந்தமாக எனக்கு முடிவு கிடைக்கணும்னு கேட்டு வந்தவங்க. அக்கா அம்மா சகோதரர்கள் சம்பந்தமான சொத்து வேணுமா, பொண்டாட்டி குறுக்கிட்ட சொத்து வேணுமாப்பா?
பொண்டாட்டி குறுக்கிட்ட
கால் ஒன்று சொல்லலாம். பேச சொல்லலாமா? பேச சொல்லலாம். அடுத்த வாரம் அவங்கள்ட்ட பேசு, நான் வெற்றியாக்கி தந்துட்டேன், ஜெயிச்சிருவோம். இந்தா நல்லா இருப்பான். என் மகனுடைய உயிருக்கு ஆபத்து வருமா அல்லது அவனை காப்பாற்ற முடியுமா என்று கேட்டு வந்தவர்கள். கால் ஒன்று சொல்லலாம், சொல்லிடலாம். உன் பையனை இந்தியாவுக்கு புறப்பட்டு வர சொல்லுடா, அவனை காப்பாற்றி வெற்றியாக்கி தரேன். யார் உங்கள்கிட்ட பணத்தை ஏமாத்துறானோ அந்த பணத்தையும் நான் வாங்கி தந்துருந்தேன். புரியுதா? இப்பொழுது கல்லீரல் மண்ணீரல் சம்பந்தமான பாதிப்பு உன் பிள்ளைக்கு இருக்கு. புரியுதா புரியலையா? அதிலிருந்து காப்பாற்றி உன் பிள்ளையை வெற்றியாக்கணும்னா தென்னாட்டுக்கு புறப்பட்டு வர சொல், ஜெயிச்சு தாரேன். இந்த இன்னும் 27 நாட்களில் புறப்பட சொல்லுப்பா. வா பக்கத்தில். அதே மாதிரி இது வந்து இயற்கையாக வந்திருக்கா அல்லது வேற யாருடைய தூண்டுதலால் ஏற்பட்டிருக்குமாங்கிற ஒரு சந்தேகம் உனக்கு இருக்கு இல்லையா? ஆனால் தொழிலுக்காகவும் பொறாமையாலும் சில தவறுகள் நடந்தது உண்மை. நேரங்களும் சேர்ந்து விளையாடி இருக்கு, காப்பாற்றிடலாம். பணம் தந்தாச்சு. பக்கத்தில் வா. நான் எப்படி விபூதி பூசுறது? ஜெயிச்சுக்காமா. பௌர்ணமிக்கு வந்து சேருங்கப்பா.
சின்ன பையன் கல்யாணம் விஷயமா
அவன் இஷ்டப்படி கல்யாணம் முடிக்கணும், உங்கள் இஷ்டப்படி கல்யாணம் முடிக்கணுமா?
எங்கள் இஷ்டம் தான்.
இந்தா மடக்கியாச்சு, ஆவணிக்குள்ளே நடக்கும். ஓடு. பட்டுக்கோட்டை அவனுக்கு. 1 2 3 4 5 6 7 8 9. கம்மாய், கிராமம், குளம், தோப்பு, ஒரு கோயில், ஒரு மாபெரும் ஏரி குளம் இருக்கா? இந்த பக்கத்தில் தான் கிராமம் இருக்கா? கிராமத்துக்கு பக்கத்தில் ஒரு அம்மன் கோயில் இருக்கா? இருக்கு. ஒரு விநாயகர் கோயில் இருக்கா? வா, நீ தான் வா.
யார் அண்ணாச்சி? புதுக்கோட்டை வரலாம். ஏ ஏ என்னடா வேணும் உனக்கு?
ஊர்லேருந்து தொழில் பண்ணணும். வெளிநாடு வாங்கிட்டு வந்திருக்கேன். ஊர்லேருந்து தொழில்
ஊர்ல இருந்து தொழில் பண்ண 9 மாதங்கள் ஆகும்டா தம்பி.
விசா வாங்கியிருக்கு போகலாம்.
ஆமாம், அதனால் நீ வெளிநாட்டுக்கு கிளம்பிடுறது தான் கரெக்டுடா. கால் வந்துட்டு வா. உன் மனசு அலப்பாயுது, போயிட்டு நம்ம அங்கே நிலையாக இல்லாமல் திரும்பி வந்துருவோங்கிற பயம் உள்ளத்தில் இருக்கு. கால் வந்துட்டு வாடா. இந்தா வா, ஒரு வருஷம் ஓட்டுறா, ஒரு வருஷம் அங்கே ஓட்டு. நிறைய பணத்தோடு வந்து இங்கே ஒரு தொழிற்சாலையை உருவாக்கி தரேன், வெற்றியாக்கி தரேன். சேவிங் பண்ணிக்கா, வெற்றி அடைஞ்சு போ. இந்தா மன குழப்பம் இல்லாமல் இரு. வரும்போது செல்வத்தோடு வருவேன். ஓ, புதுக்கோட்டை கால் வந்துட்டு வாப்பா. உடல்நிலை சரியில்லாத மகன், அவசரப்படக்கூடாது. வயசுக்கு தகுந்தாறு போல நிதானம் இருக்கணும். படபட போடக்கூடாது. நோய் இருக்குது, தெளிவாக இருந்து பழகணும். வாங்க உட்காருங்கோ. என்ன வேண்டும்?
என் மாப்பிள்ளையும் என் பொண்ணு வேலைக்கு போக மாட்டேங்கிறாங்க. வேலைக்கு போகாமல் சும்மா நான் சாப்பாடு கொடுத்துருக்கேன். என்
கண்ணை மூடி உட்காருங்க. நல்ல உன் மாப்பிள்ளைய நான் வேலைக்கு போக வைக்கிறேன், பிரச்சனை இல்லாமல் வாழ வைக்கிறேன். 3 மாதம் நீ பொறுமையாயிரு, ஜெயிச்சு தரேன்ப்பா. நிதானமாக எழுந்துச்சு கால் வந்துட்டு வா. படபடக்க கூடாதுன்னு சொல்லுவேன், புரியுதா? கருணையான வடிவம். ஹாய், இந்தா இந்த கனியை கொண்டு போய் உன் மருமகனுடைய மனசு மாறும், உழைப்பு கிடைக்கும்,
சின்ன பொண்ணுக்கு கல்யாணம் ஆகாமல் இருக்கு.
ஆவணியில் நடக்கும். போயிட்டு வா. கர்மசாமிக்கு அரசன் பெண்ணடியாள் குடும்பத்தோட வந்தவங்க யாரும் உண்டா? புதுக்கோட்டை யாரெல்லாம் வந்தியம்மா? அது யாரு? நான் என்ன சொல்லி கூப்பிட்டேன்? என்ன வேணும்?
தொழிலிருந்து.
பிள்ளைகளுக்கு படிப்பு
பேச வேண்டாம், பேசினா போதுமா? ஆ சரி, கால் வந்துட்டு வரலாம். வரலாம். உன் பிள்ளைகளை பற்றி தான் பேசணும்னு மேலேருந்து கட்டளையாக இருக்குது. பிள்ளைகளுடைய ஜாதகம்லாம் எங்கே வச்சிருக்கிறேன்?
வீட்டில்
1.75 ஆண்டுகளாக தகப்பன் செய்து வரக்கூடிய வருமானத்துக்குரிய விஷயங்கள் எல்லாம் தடைகளாக இருக்கும். இருக்கிற பணத்தெல்லாம் இழந்து வேதனைப்படக்கூடிய சூழ்நிலைகள் இருக்கும். சொந்த ஊரில் சீமான் மாதிரி வாழணும்னு சொல்லி போட்ட கற்பனையெல்லாம் சனி பகவானுடைய பார்வையால் தலைகீழாக மாற்றி கடன்காரங்களாக ஓடெடுத்த நிலையில் வேதனைப்பட்டு தொந்துக்கிடக்கூடிய நிலைமை இருக்கும். ஆனால் பிள்ளைகளுக்கும் வாழ்வில் சீரில்லாத தொழில், கல்வியில் முழுமை பெறாத தடை, இவை அனைத்தும் நடந்து இப்போதைக்கு உயிரோடு இருக்கிறதே வேஸ்டாக இருக்குமோ அப்படின்னு நினைக்கக்கூடிய துயரம் உங்கள் வீட்டில் நடந்துக்கிட்டு இருக்கு. உண்மையா? கால் வந்துட்டு உங்கள் எல்லைக்குள்ளே போய் பார்த்தேன். உங்கள் ஊர் எல்லையை கடந்த உடனே கொஞ்சம் என்ஜின்கள் கல்கோரிகள்லாம் இருக்கக்கூடிய இடமாக தெரியுது. அதுக்கெல்லாம் வடபால் சென்று பார்த்தா கொஞ்சம் தண்ணீர் நிலை கம்மாக்கரை இருக்கிற பகுதிகள் தெரியுது. அந்த எல்லையில் முத்துக்கற்பம்னு ஒரு சாமி பகுதியில் இருக்கார். எல்லையில் ஒரு விநாயகரும் அங்கே இருக்கிறார். இதையெல்லாம் உங்கள் ஊரை நான் சுற்றி பார்த்தேன். செய்வினைகள் நடந்திருக்கலாமா அல்லது கிரகங்களா அப்படிங்கிறத நான் பார்த்தேன். இது கிரகங்களால் ஆன பிரச்சனையை தவிர செய்வினைகள் அல்ல. ஆகையினால் இந்த நிலைகள் மாறக்கூடிய நேரங்கள் வந்துவிட்டன. தொழிலை ஓங்காரமாக்கித்தாரேன், உன் பிள்ளைகளை ஐஸ்வர்யமாக்கித்தாரேன். வேற என்ன வேணும்?
வேறு தொழில் செய்யலை.
3 மாதம் பொறுமையாக இருந்துப்பார். இந்தா நாளை காலை என்னைய பார்த்துட்டு போ, ஜெயிக்கலாம்.
குலசாமி எல்லாம் எப்படி இருக்கு? குலசாமி எல்லாம்.
முகமாற்றமாயிருக்கிறார், மாற்றித்தாரேன். என்ன நல்லா கர்மசாமிக்கு கர்மசாமிக்கு வள்ளியோ சாமி வராரா இருக்காரா உங்களுக்கு? கால் வந்துட்டு. மன்னவரே, ஒரு மகாராஜாவுடைய தேர் வருகிறதே.
ஏற
உங்கள் மகாராஜாவுடைய தேர் வருது, அது உங்கள் ஏரியாவில் வருமா?
திருச்செந்தூரில் தான் தேர் வரும்.
அது எங்களுக்கு தெரியாது. சித்தூர் மகாராஜா எங்கடா இருக்காரு? சித்தூர் மகாராஜா சுவாமி இருக்காரா? உங்கள் எல்லையின் சுற்று வட்டாரத்தில் தான் வாராரு. மந்திரமூர்த்தி என்னும் ஒரு சாமி வாரார். மந்திரமூர்த்தி. கால் வந்துட்டு வாங்க. என்ன வேண்டும் உங்களுக்கு?
கஷ்டங்கள், நோய், ஒரு பையன் ரொம்ப மோசமாக இருக்கான்.
உன் பையனை பட்டும் நான் திருத்தி தாரேன், தெளிவு பண்ணி தாரேன். கஷ்டங்களை நோயை பற்றி கேட்கணும். 28 நாட்கள் அவகாசம் இருக்கு.
ஒரு பொண்ணு.
பையன் ஒரு நம்ம கடையில் ஒரு பொண்ணு விட்டு தொடர்பாருன்னு குடும்பம் சீரழிவு.
பெண் பையனை சரி பண்ணி தாரேன். கால் வந்துட்டு வரலாம்.
அந்த பொண்ணுக்கும் பையனுக்கும் எந்த தொடர்பும் சாமி ஆக்கி.
பையனை சரி பண்ணி தரேன், அவ்வளோதான். அந்த ஒரு விஷயந்தான். பாக்கியுள்ள விஷயத்துக்கு இன்னும் 21 நாட்கள் கால அவகாசம் இருக்குது. உன் பையன் வயிற்றுக்குள்ளே மருந்து இருக்குது, மயக்கி எடுத்து தாரேன், இந்தா வெற்றியாக்கி தரேன்.
சரி சரி இன்னும் நோயில் சந்தி.
அடுத்து பேசுவோம். நல்லா இருங்க. கர்மசாமிக்கு கர்மசாமிக்கு எந்த ஊருப்பா? அப்படியா? ஆ சரி சரி, அங்கே இருக்கீங்களா? அப்படியா? அம்பாசமுத்திரம் முக்கூடல் எல்லை யார் இருக்கீங்களா? அம்பை முக்கூடல் பகுதி. இல்லை, நீங்கள் இல்லை. எந்த ஊர்? வரலாம், காலில் வந்துட்டு வரலாம், வரலாம். மருத்துவம் பார்த்த சீட்டுகள்லாம் எதுவும் வீட்டில் வச்சிருக்கிறீங்களா? யாருக்கு சுகம் இல்லை?
பையனுக்கு
என்ன செய்து
தலைவலி, கழுத்து வலி,
என்ன ரிசல்ட் தெளிவாக கிடைச்சிருக்கா?
ஒன்றும் இல்லை, பிரச்சனை இல்லை.
ஆனால் அந்த வலி வேதனை இவர்கள் மட்டும் தீர மாட்டுக்கு. மனசு சம்பந்தமான பிரச்சனை என்பது உத்தரவு. பிள்ளையை சரி பண்ணி வெற்றியாக்கி தரேன். வேற என்ன வேணும்?
வேலை, கல்யாணம்.
கல்யாணம் தை மாதம் வரை ஓடும். வேலை இன்னொரு 90 நாளில் வெற்றியாகும். ஜெயிக்கலாம், சென்று வரலாம். கர்மசாமிக்கு கர்மசாமிக்கு சங்கரன் கோவில், சங்கரன் கோயில்.
சங்கரன் கோவில் பக்தராக சங்கரன் கோவில்.
சாமி, என் வீட்டில் செய்வன விவனை எதுவும் இருக்கா? வாப்பா, யாரெல்லாம் வந்தியே?
ஃபேமிலியோட.
ஓடக்கரை பக்கத்தில் ஒளிஞ்சிருப்பான் சில பிரியா. வர்றான். என்னப்பா அப்படி ஒரு சந்தேகம் உங்களுக்கு? என்ன அப்படி ஒரு சந்தேகம்?
குழப்படி தொழில் எதுவுமே தொழிலும் முடக்கம்.
செவலப்பெரிய சுடலமாட சாமி எங்கே இருக்காரு?
பக்கத்தில் ஒரு 2 கிலோமீட்டர் இருக்கு.
அது உங்கள் ஊர் எல்லையில் இருக்கக்கூடிய ஒரு தெய்வம். நான் கருப்பசாமி இருக்கேனே. 3 ஆண்டு காலங்களாக உடலால் பாதிப்பும் உறவினர்களால் பகையும் தொழிலால் பிரச்சனையும் வீடு சுவர் சம்பந்தமான மனக்குறை பிரச்சனைகளும் நடந்து கொண்டிருக்கும். கால் வந்துட்டு வாங்க. சங்கரம் கோயிலாடா? அப்படியா? செய்வினை நடந்திருக்கு என்பது உண்மையானது. அதனால இப்போதைக்கு கடன்பட்டு மனவேதனை அடைந்திருப்பாய். வீட்டுக்குள்ள நிம்மதி இல்லாத சூழ்நிலைகளும் குழப்பமும் நடக்கும். ஒருவருக்கு முழு மனதோடு சாப்பிட முடியாத குறை இருக்கும். இவைகளெல்லாம் தீர்த்து வெற்றியாக்கி தந்தா போதுமா? வேற என்ன வேணும்?
வீட்டம்மா கொஞ்சம் உடம்பு கஷ்டம்.
இந்தா சரியாக்கி தரேன். 3 முறை என்னை இந்தாடா, நல்லா கால் வந்துட்டோடா தம்பி. இந்தாம்மா 3 முறை பாருன்னு சொல்லியிருக்கேன். சாதாரண நினச்சி உட்காந்துடாத, போயிட்டு வா. ஓ, என்ன பணம் எங்கேயாவது கொடுத்துருக்கீங்களா? எங்கே கொடுத்தீங்க?
வேலைக்கு ஒரு ஆள்கிட்ட இன்னொரு நான் கொடுத்த இன்னொரு ஆளுக்கு ஜாமீன் போட்டு
இப்போ அது என்ன நடக்கலையே, அதுக்கு இப்போ என்ன பண்ணுறது?
கேஸில் இருக்கு.
காலில் வந்துட்டு வா. மனமே முருகனின் மயில் வாகனம். என்னடா வேணும் தம்பி?
குடும்பத்துக்கு
அந்த கேஸில் உனக்கு வந்து நான் குழப்பம் இல்லாமல் காப்பாற்றி தரேன்.
பிள்ளைங்க எல்லாம்
இல்லற வாழ்க்கை சம்பந்தமாக மன வருத்தமும் நீ நினைத்தபடி பிள்ளைகளை உயர்த்தி வைக்க முடியுமா முடியாதா என்கிற ஒரு சந்தேகமான மனநிலைகளும் உன் உள்ளத்தில் இருக்கு. உண்மையா இல்லையா? உன் பிள்ளைகளை வெற்றிகரமாக படிக்கவும் வச்சு வாழவும் வைக்கிறதுக்கு என்னால் முடியும், ஜெயிச்சு தரேன். வேற என்ன வேணும்?
வீட்டம்மாவும்.
அவங்க மனத்தை மாற்றி தெளிவாக வாழ வச்சு தரேன்டா. இந்தா வெற்றி அடைவாய், புண்ணியம் உண்டு மகனே, ஆனந்தம் அடைவாய். என்னை பார்த்துக்க அடிக்கடி. என்ன நல்லா.
கருப்பசாமிக்கு பழனி மலை முருக பழனி திரு குமரா பழமொன்று எந்தனுக்கு பழனி ஞான பழம் ஒன்று எந்தனுக்கு கால் விட்டுலாம். என் மீது ஆழ்ந்த நம்பிக்கை. எல்லா கடவுளும் ஒன்று தானே, எல்லா கடவுளும் ஒன்று தான். நீ பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடிய தொழிலுக்கு 7 ஆண்டுகளுக்கு முன்னாலே போட்டி பொறாமையால உன் குடும்பத்துக்கே பல எதிர்ப்புகள் நடந்துச்சு. அதில் சில இடங்கள் வீடு சம்பந்தமான மன வருத்தமும் உறவினர்களுக்குள் பகையும் வேதனையும் நடந்துச்சு. இப்போ நீ நிறைய பணங்களை இழந்து கடன்களும் அடுத்து தொழில் சொந்தமாக சிந்திக்கிற வேதனையும் வாழ்க்கை பிள்ளை சொந்தமான குழப்பமும் உன் உள்ளத்தில் இருக்கு. இவைகளை சரி பண்ணி நேர்படுத்தி தந்தா போதுமா? வேற என்ன வேண்டும்?
கண்ணை மூடனா நைட்டெல்லாம் இரவெல்லாம் பூரா கருப்பு கருப்பு உருவமாக வந்து
நான் அன்றே 7 வருஷத்துக்கு முன்னாலே செஞ்சுருக்காங்கன்னு சொல்லிட்டேனே. கண்ணை மூடு.
ஒரு உருவமாக வருது. தூக்கமே இல்லை.
காலையில் 8 மணிக்கு என்னைய பார்த்துட்டு போ. எல்லாம் சரியாகி வெற்றியாகி தரேன். புண்ணியம் அடைவாய் போ. கர்ம.